கோலம்னா நம்ம வாசல்ல இவ்வளவு அழகா புள்ளி வச்சு கோலம் போடுறோம், அந்த மாதிரி அழகான கோலமா நிக்கிற அப்படின்னு உங்களை வர்ணிச்சேன்.
ஆ ஆமா. ஆ அப்படியா?
வேற ஒண்ணும் இல்ல, உண்மைக்குமே ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஏப்பா? ஆ ஆ எப்படி இடத்த மாடு வளர்த்த மாடு ஒன்று சேர்த்து பாரு. ம் ம்
இல்ல, உனக்கு இருக்கிற லொல்லு வேற யாருக்குமே இருக்காதியா. சரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனம் வந்தோம், அம்மா கூப்பிடலாமா?
ஆ ஆ பொய் சொல்லாதடி.
ம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை என்ன சும்மா செவ்வாய்க்கிழமை.
அதாவது வந்து இன்னைக்கு வந்து அதாவது வந்து வள்ளி திருமணம் இந்த இடத்துல
ஆ அது நான் ஒன்று தெரியாம தான் கேட்குறேன்.
ஆ
எந்த நாடகத்துக்கு போனாலும் இந்த வெள்ளிக்கிழமை தான் நந்தவனம் போகணுமா?
வெள்ளிக்கிழமை தான் போகணும்னு சொல்லியிருக்காங்க.
மற்ற நாள்லாம் போகக்கூடாதா?
மற்ற நாளாக போகக்கூடாதான்.
ஏன் மற்ற நாள்ல போனால் உள்ள அங்கே ஆம்பளை நிறைய இருப்பாங்களா?
ஆம்பளை இல்லை, ஒன்னே மாதிரி ஆள் நிறையா இருக்கு. ஒன்னே மாதிரி ஆளுகளை பத்தி எல்லாரும் பின்னாடி வந்துருவாங்க.
சரி சரி. ஏண்டி எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
ஆ, என்ன சந்தேகம்?
நீயும் பொம்பளை புள்ள, நானும் பொம்பளை புள்ள தானே.
ஆமா, ஆ,
நீ வயசுக்கு வந்துட்டியா வரலையா?
நான் வயசுக்கு வந்துட்டேன்.
நீயா வந்தியா உன்னை வர வச்சாங்களா?
ஏய், நானாத்தான் வந்தேன்.
நான் எங்க வயசுக்கு வந்து தெரியுமாடி?
நீ எப்படி வயசுக்கு வந்தியா வரலையா?
சுடுகாட்டுல மண்டை ஓட்டுல வயசுக்கு வந்தேன்.
ஏய், சுடுகாட்டுல மண்டை ஓட்டல கேள்விப்படாத புதிரா இருக்கேடி.
ஆமாடி, அதெல்லாம் யாரும் சொல்லாத பதில் இருந்தேன்.
ஆ சரி, அது எப்படி வந்த?
ஆமா. நம்ம அடியே, நான் சுடுகாட்டு பக்கம் விறகுக்கு போலான்ட்டு போனேன்.
அதுக்கு விறகுக்கு.
ஆமா, மேடும் பள்ளமா இருந்துச்சா, மேட்டு மேல ஒரு காலை வச்சு லவக்குன்னு பள்ளத்துல ஒரு காலை விட்டேன் பாரு, விருட்டுன்னு கிழிஞ்சு போச்சு.
ஆ சரி. ஆ,
கீழே குமிஞ்சு பாக்குறேன், ஏண்டி கேட்கிற, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லிட்டர் தேர் மாட்டிருக்குது.
என்ன ஆச்சு? போயிருச்சா?
என்னடா அப்படின்னு போட்டு வயசுக்கு வந்து கீழே குமிஞ்சு பாக்குறேன், மண்டை ஓடு ஆஹான் இருக்குதுடி.
அதுல போய் உட்காந்துட்ட.
ஆமா, என்ன பண்ற அப்ப ஒரு அப்ப வயசுக்கு வந்த நட்சத்திரம் சரி சொல்லிட்டு போய் சாதகாண்ட போய் ஆ அவன் சொல்றேன் அவன் சொல்றேன் நீ வயசுக்கு வந்த நேரம் சரியில்லம்மா, உனக்கு நாற்பத்தெட்டு நாளைக்கு நாகதோஷம் இருக்குது, புத்துக்கு புத்துக்கு பால் ஊற்றி சரியா போயிடு அப்படின்னு சொன்னாரு.
ஆ, சாதகர்கிட்ட போய் பாத்தியா? என்ன சொன்னாரு? ஆ ஆ, நாகதோஷம். ஓ, அதுக்கு பரிகாரம் சொல்லிட்டாங்க.
ஆ
நீ போய் புத்துக்கு பால் ஊத்துனியா ஊத்தலையா?
நான் கொண்டே நாற்பத்தி ஏழு நாள் கொண்டே பால் ஊத்திட்டு ஒரே ஒரு நாள் பால் கிடைக்காம எருக்கலாம் பாலை கொண்டே ஊத்திட்டேன். புத்து இருந்த பாம்பு செத்து போச்சு.
அடிப்பாவி, ஒரு உசுரவே கொண்டு புட்டியேடி.
இப்போ இல்லடி, இப்போ ஊரு ஊரா அலையிற புத்து கிடைக்க மாட்டேங்குது. உன் புத்து நல்லா இருக்க மாட்டேங்குது.
ஏய்
ஐயோ, அவன் பாம்பு வேணாம், மொன்ன பாம்பு அது மண்ணுக்குள்ளேயே உழுப்பிட்டே கிடக்கு. ஆமா,
ஏண்டி எங்க போய் கை வைக்கிற? கடைசியில அங்க சுத்தி இங்க சுத்தி ஏன் மடிதான் கிடைச்சிச்சா உனக்கு?
இல்லடி உன் புத்தை கூட ரெண்டு நாளைக்கு ஊத்திட்டு தாரேன்னு சொன்னேன்.
ஏன் உன் குத்துல ஊத்துனா ஆகாதா?
புத்து கிடைக்காம தாண்டி அலையிறேன்.
டேய், எங்க அம்மாயி ஊத்து இருக்குது வேணுமா?
எங்க ஊ அது வேணா காரம் போன புத்துரா நாதாரி பையில. ஆ
ஏய், நீ ஏன் கொஞ்சம் மண்டை மூலையில யோசனை பண்ணி தான் கேக்குறியா?
ஆ
அதெல்லாம் புத்து இல்லடி, அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது.
ஆ எங்க ஊர்ல புத்து இருக்குது, எல்லாம் பூரா பெருக்கா புத்தா பெருக்கா புத்தா இருக்குது.
உன்கிட்ட இல்லையா?
அத நாலு நாளைக்கு எடுத்து.
அத பெருக்கியாபத்துல போய் ஊத்துனா புத்தாயிட்டு போகுது.
சரி அம்மா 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 இன்பமே.
அம்மா பாப்போமா?
உந்த பேர் பெண்மையோ. என் இதயக்கனி நான் சொல்லும் சொல்லு மலரை கிளி நெஞ்சில் ஆடும் பருவ கொடி இன்பமே.
உந்தன் பேர் பெண்மையோ. சர்க்கரை பந்தமா தேன்மலை சிந்தவா, சர்க்கரை பந்தமா தேன்மலை சிந்தவா.
சந்தன மேடையில் சாரச நாடகமங்கே தேவதை போலிடை நீ வரவே நானும் மனமே இன்பமே. பெண்மையோ பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே.
மல்லிகை தோட்டமோ வெண்மணி கூட்டமோ,
மல்லிகை தோட்டமோ வெண்மணி கூட்டமோ மாமயிலே
மாவிழி பூக்குயிலாட மாளிகை வாசலில் ஆடிய போல வான வீதியில் ஆடும்.
இன்பமே
இதயக்கனி
இன்பமே.
மூணு நாள் ஆச்சு.
அம்மா, உங்களை நான் வணங்குகிறேன்.
அம்மா
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து பல கோடி நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று நீங்க இருவருமே.
அம்மா நல்லா இருக்கீங்களா அம்மா?
நல்லா இருக்கேனே.
நான் யாருன்னு தெரியுதா?
நீ யாரு? புது தோழியா?
ஆ நான் இல்லம்மா, உங்க அப்பா தான் என்னை வச்சிருக்காரு.
நீங்க யாரு? என்னுடைய தோழி தானே? ம், என்னுடைய அப்பா வச்சிருக்காரா?
ஆமா.
எவ்வளவு நாளா?
ஆனா உங்க அப்பா மோசமான ஆளுமா.
ஐயோ
நம்பிராஜா குடும்பம் நாதார் பையன் குடும்பம் சரியா தான் இருக்குது.
நம்பி
நம்பிராஜா குடும்பம் நாதார் குடும்பங்கிறது சரியாத்தாமா இருக்குது.
அத்தாடி,
ஏம்மா எவ்வளவு வரி பொம்பளை நான் அழகா இருக்கிறேன்னு இல்லையா?
ஐயோ அருமையா இருக்கியே.
என்னை வச்சுக்கிட்டு நேற்று பார்க்குற எகுத்த வீட்டு ராமசாமி பொண்டாட்டி கட்டி பிடிச்சி படுத்திருக்காரு இவங்க அப்ப.
ஆ,
ஆமா.
இத போய் என்கிட்ட சொல்லலாமாடி? அப்பன்ட்ட கேட்க வேண்டியதானே?
ஆனா உங்க ஒப்பனுக்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தியே இல்லை.
உன்னை பார்த்தா எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
ஆ
நான் பூவை எடுத்து வைக்கணும் தின்னால, அத வைக்கிறப்போ சொக்கன முன்னால.
ஏ மச்சான் மச்சான், ஏ மல்லிகை மச்சான், மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான்,
ஏ வச்சதிலே என்ன உண்டாச்சு?
அத்தமைய சொன்னதை ஒத்துக்கணும்,
சரிதான் சரி.
அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும். அத்தமைய சொன்னதை ஒத்துக்கணும், அத்தனையும் நித்தமும் கத்துக்கணும்.
தென்னலடி சந்தனதா சேலையில கண்ணானா, தென்னலடி சேலை கட்டி சேருவது ஒன்னா.
பட்டது பட்டதுமா.
ஆசையுடன் அச்சமு வெட்கமும் பத்து வீர தொட்டது பட்டதுதான். ஆசையோடு அச்சமு வெட்கமும் தான்.
அடிப்பூவே தன்னே தேனே அத
அப்படி இருக்கணும்.
அப்படி அழகா இருக்கடி. அதனால இப்ப எல்லாரும் பேசிக்கிட்டு எங்க வர்றோம்? அப்பா என்ன சொன்னாரு?
இல்லம்மா
அப்பாட்ட போனேன் போனேன்னு சொன்னீங்க, ஏதாவது சொன்னாரா?
இல்லம்மா, நான் தான் உங்களை தெரியாம தான் கேட்கிறேன். பூ எடுத்து வைக்கணும் அப்படின்னாலும் சொல்றீங்களே, ஒரு முளை பூவா எனக்கு கொடுக்குறீங்களா உள்ள? எல்லா ஊர்லயும் அப்படித்தான்.
உனக்கு விஷயமே தெரியாதடி.
ஏம்மா?
மும்புடு பூ கொடுத்தேன் நம்ம ஏஜென்ட் கையில குடுடு அப்படின்னு.
அப்படியா அப்படியா?
அவரு கொடுக்காம ஏதோ வேலை மறந்துட்டு ஓடிட்டாருடி.
பத்திரமா வச்சுக்க சொல்லுமா, காலையில பொம்ப வச்சுட்டு போலாம்.
நீ வச்சுக்க. சரி, அம்புட்டு பூ நாட்டு பூ, அம்புட்டு
அவர் அங்கே போய் பொட்டல்
அந்த ஆளு கையில அந்த ஆளு கையில கொடுக்கறதுமே மறந்துட்டு போய் இப்பதான் எடுத்துட்டு வராரு.
மல்லிகை பூ.
அப்புறம் எங்க எனக்கு பூ கொடுக்கறது?
அது அவர்தான் கொடுத்தேன் நானு.
அம்மா என்ன சொல்லிருக்காருன்னா, அப்பா என்ன சொல்லிருக்காரு தெரியுமா? காட்டுக்கு வள்ளி காவலுக்கு போகுது, நீங்களே கூட பாதுகாப்பா போக சொல்லிருக்காருமா.
அப்படியா?
ஆமா.
போவோமா?
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஒரு யாரும் பாடும் பாடல் நூறும் காணும் யாவும் காணணும் பாடும் நேரமாறும் போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும்.
ஏய் ஏய், என்னடி வாயை திறந்தா பாட ஆரம்பிச்சிடுற?
தொட்டாலே போது முடிச்சு விடுவோம் நல்லா.
நீ பாட்டுக்கு அரை மணி அன்னைக்கு பறக்குற.
அரவணான கிளி தரையில கிடப்பது நடக்குமா?
கிடைக்குமா?
சிலு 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 எங்கிருக்க அது வந்து கிடைக்குமா கிடைக்குமா? குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசையிலே இருக்குமா?
கொஞ்சம் கொஞ்சம் வந்தது குடிசையிலே
சிலு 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 எங்கிருக்க காத்து வந்து அடிக்குமா கிடைக்குமா? பழுது போலே பழுகிற பள்ளமே பலப்பு மீன்
பறந்து போவே அதிசயமான பெண்தானே, புது சுகம் தேடி வந்தேனே,
அதிசயமான பெண்தானே, அதிசயமான பெண்தானே.
புது சுகம் தேடி வந்தேனே.
போவோமா
உலோகம் எங்கெங்கும். அடியே இப்படி எல்லாம் போயிட்டு அந்த மாதிரி
ஆ ஆ ஆ
அருவிகள் கட்டி படைக்கவும்
என்னடி
அம்மா
முதலாம் ஆண்டு நிறைவு நாள் அஞ்சலி.
ஆமா, அவருக்கா அவருக்காக தான் அவருக்காக தான் நாடகமே, அவருக்காக தான் நாடகமே.
பாக்குறியா சாமி?
இன்ன வரைக்கும் பின்னாடி திரும்பி பார்க்கவே இல்லைல்ல.
பின்னாடி திரும்பி பார்த்தா தெரியாதுமா.
சரிடி, அவருக்காக இன்னைக்கு என்ன பண்ணுவோம்?
ஆ ஆ நம்ம எல் இன்னைக்கு தாம்மா எனக்கு ஒரு ஆசை, நம்ம மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்துருக்கோம்ல.
ஆ இந்த நந்தவனத்துல என்ன ஆசை? ஒண்ணு சேர்ந்துருக்கோம்ல.
நம்ம என்ன பண்ணலன்னா, நம்ம வர்ற வழியில ஒரு குளம் இருந்துச்சுல்ல, குளம்,
ஆ
அம்மா
அந்த கம்மால போய் நம்ம எல்லாம் துணியெல்லாம் அவுத்து போட்டு அவங்களோட குளிக்கலாம் வாங்க.
பொம்மாதானடி நீ அது போய் போய் எப்படி குடிக்க?
ஏன் கட்டோடு குழலாட அதுல எப்படி
அடியே, நீ அப்படி பிள்ளை குளிக்கிறத பிள்ளையெல்லாம் பாத்திருக்கியாடி?
சுதந்திர குளியல்மா.
அப்படி சுதந்திர பிள்ளையெல்லாம் குளிச்சவங்களே பாத்திருக்கிற நீ.
இவ அப்படித்தான் போய் குளிச்சா நேத்துக்கு. இவ அப்படித்தான் போய் அம்மா அந்த அலங்காநல்லூர்ல வைகையாறு இருக்குல்ல,
நீ அப்படி குளிக்கிறவங்களா பாத்திருக்கிற. ஆ சரி, அடுத்தவங்க நேரத்தை நம்ம எடுத்துக்க கூடாது. நம்ம போலாமா? ஆ எப்படி போலாம்? குறிச்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி
உலகு தன்னாலே
ஒரு குருத்து வண்டு பறக்குதடி முன்னாலே.
தந்தான தனா தந்தினா தந்தான தனா தந்தன தந்தினா தந்தான.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி பறக்குதடி முன்னாலே. தான தானா இந்த தனதத்தினா தான தானா. வெள்ளி மலை மான்களெல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்க விலகி வந்த சங்குநாத முழங்குதடி மலையிலே. பால் இருக்குது பழம் இருக்குது பறவை கூட மரத்திலே, தேன் இருக்குது இருக்குது வேறு
உரிமையிலே
பூ மலர்ந்து
தன்னாலே
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே, வேலிருக்குது வெள்ளிருக்குது வஞ்சியடி முகத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னலடி மூன்று கால உனக்கு தான் துணை இருக்குது மனசிலே. மனசிலே.
பூமணந்தி
ஒழுங்குதடி தன்னாலே.
தனதனினா தானதனா தனதனினா
செந்தில் வடி வேலவார சிந்து கவி பாட நல்ல சங்கதிகள் கூட முன்பு செய்த வினை மாற நல்ல சந்தரலி புஞ்சருங்கள் சிந்து கவி பாட. தன்னனாதின தன்னனாதின
தன்னனதாதின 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 தன்னானே தன்னனதாதின தன்னானே தன்னனதாதின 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 தன்னானே தன்னனதாதின தன்னானே.
ஒன்னாம் படி எடுத்து வசந்த பூவா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா உத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோர என்ன பேச்சியாத்தால் மாரியம்மனா சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
நானாங்கண்ணுக்கு அழகு முக்குத்தி அத்தா வராள பூஜோலக்கி.
தவறலாம் பூஜோலக்கி தன்னனாதின தன்னனாதின தன்னானே
ஏ தன்னனாதின ஏ தன்னனாதின தன்னானே தன்னனாதின தன்னனானே தன்னனாதின தன்னானே தன்னனாதின தன்னானே தன்னனாதின தன்னானே தன்னனாதினம் தன்னானே. மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான் எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே இந்த அழகு செலவு மேலதான் நேச வச்சேனே. நான் பூ முடிச்சு பொட்டு வச்சே உறவுக்காகதான் நான் கண்விழிச்சு காத்திருக்கேன் வரவுக்காகதான். எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே இந்த அழகு செலவு மேலதான் நேச வச்சேனே.
உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரம்தான். நான் தூங்கி ஆனதையா பல காலம்தான். மாமன் அத்தை மக முறை சேரதான். என்னோட ஆசையெல்லாம் நிறைவேறதான். என் உடல் உசுரமா ஓடி வந்த மாமனே, உன்னை கட்டி கொடுத்தாலும் நீ எனக்கு காவலே. உன்னை நெஞ்சில நினைச்ச மஞ்சள குளிச்ச மஞ்சத்தில் வாழுது. எப்ப காவல் உள்ள எங்குது? அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 மச்சான்.
அழகு சிலைய பொம்மையில தானே
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும். என்னால ஆசை நீங்க என்னை ஆளணும். வள்ளுவன வாசிய போல் வாழணும். வாழ்க்கையில நீ நல்ல துணையாகணும். உன்னை கட்டிக்கிறேனையா நீ என் புருஷனா. இருக்கு இடமெல்லாம் எனக்கு அரசனா. அரசுத்திர மந்திர முத்திர கொடுத்து முத்தத்தை கொடுக்கத்தான். எப்பதான் வருவீங்க உள்ள கேக்குது. அந்த ஒரு நொடிக்காக ஏ மச்சான் மச்சான் மச்சான்,
வாழுது. மச்சான் ஆசை மச்சானே
இந்த அழகு செலவு உன்மேலதான் நேச வச்சேனே. நான் பூ முடிச்சு பொட்டு வச்சேன் உறவுக்காகதான். நான் கண் விழிச்சு
காத்திருந்தே வரவுக்காகத்தான்.
எப்பதான் வருவீங்க?
எப்பதான் வருவீங்க உள்ள கேக்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
எப்பதான் வருவீங்க? உள்ள ஏங்குது அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. புளிக்கி வச்ச கொக்க கோல போல சாயங்கால வேலை பொங்கி வந்தாலே. புளிக்கி வச்ச கொக்க கோல போல சாயங்கால வேலை பொங்கி வந்தாலே. ஹோட்டலுக்கு லீக்கராச்சுடா, கேட்டிருப்ப சூப்பராச்சுடா. ஏன் சரக்கடிச்சா பாண்டிச்சேரி தெரியுதுடா. குலுக்கி வச்ச குலுக்கி வச்ச கொக்க கோல போல சாயங்கால வேலை பொங்கி வந்தாலே.
பாட்டி சரக்கே ஒண்ணே குடிக்கட்டா குடிச்சு தண்ணி மேல தள்ளாத மனதை கட்டா. பாட்டி சரக்கே ஒண்ணே குடிக்கட்டா குடிச்சு தண்ணி மேல தள்ளாத மனதை கட்டா. குளிக்க தொட்டி ஒண்ணே கட்டட்டா கட்டி ரம்மு சிம்மு ஒண்ணே கட்டட்டா. சாட்சிகளவா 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 சாட்சிகளவா.
அம்மா கிளியுதுமா கிளியுதுமா எல்லாமே அந்த வாரமா பறவையம்மா.
என்னது பறவைகள்லாம் எல்லாம் பறவையா?
பறவைகள் பறவை தயாரா நிக்குது இல்ல?
சரி, ஆ இப்ப என்ன பண்ணுவோம்?
ஆமா பறவை கூப்பிடுவோம்.
என்ன ஒண்ணுமே போக மாட்டேங்குது.
அம்மா எல்லாம் போகாது, எல்லாம் ஞான பறவைகள் போகாது.
ஆ
ஆமா ஞான பறவைலாம் போகாது.
ஆ என்ன பண்ணணும்?
இப்ப அப்பா என்ன சொல்லிருக்காரு?
ஆ என்ன சொன்னாரு?
வானம் பாடி ஒரு பொருளை கானம் பாடி வரணும்னு சொல்லிருக்காரு.
வரட்டுன்னு சொல்லியிருக்காரு.
நல்லா அடிக்கப்படாது, சொல்லாம மட்டும் அடிக்கணும்.
ஆமா ஆமா.
ஆலோலம் சோ
சோ ஆலோலம் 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 சோ சோ சோ.
ஆலோலம் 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 ஆலோலம்.
இப்படி இப்ப பாரு பாடுனா பறவை எல்லாம் பொத்து பொத்து கீழே விழுந்து தூங்கிரும்.
தூங்கிரு.
ஆலோலம் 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 ஆலோலம்.
அன்னங்களா தாரங்களா அழகான பட்சிகளா சோ அன்னங்களா தாரங்களா அழகான பட்சிகளா சோ சின்ன சிறு காக்கைகளா செம்பருத்தி கூட்டங்களா சோ வெள்ளச்சிட்டு இங்க வந்து திணையில் மேயுது, செங்குருவி கூட்டம் கூட்டமாக வருகிறது. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா. பாட்டுல என்னடி பிழை கண்டாய்?
அம்மா நீங்க நல்லா பாடுனீங்க.
நல்லா பாடுனே.
என்ன கடைசியில கொண்டது இதுல ஒண்ணு நிப்பாட்டுங்களம்மா.
எதுல கொண்டு நிப்பாட்டினே?
அடுத்தவங்க சூத்து மேல இந்த
ஏய் ஐயா ஐயோ அடி சண்டாளி, அடுத்தவங்க சொத்துன்னு சொன்னேன்டி.
அடுத்தவங்க சொத்தா எனக்கு இந்த சூத்து.
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, ஆனவரம் போடுவது ஆனவரம் போடுவது இந்த பாதையா. ஆனோலோ ஆனோலோ ஆனோலோ
சோ
சரிடி, பரமையில வட்டாச்சு.
அம்மா நீங்க போய் மேல
வணக்கத்துக்குரிய பெரியவர்கள், ரிஷிகள், ஞானிகள், முனிவர்கள் இங்கு வந்தால் எங்கேறி எங்க ஏற சொல்ற?
நீங்க போய் ஏறுங்க பரன் மேல. பரன் மேல தான் காவல் பார்க்கணும்.
நான் தான் ஏறணுமா?
ஆமா நீங்க மேல போய் ஏறுங்க.
நீ வர்றியாடி பரன் மேல?
அம்மா நீங்க ஏறுங்க. நீங்க எப்படி ஏறுறீங்கன்னு பார்த்து நான் கீழேன்னு பாக்குறேன்.
ஓ, நான் தான் உங்களுக்கு சொல்லி தரணுமா? என்ன?
ஆமாம்மா, இடத்துக்கு தலைவி நீங்க தானே.
ஆமா சரி, நான் மெதுவா மெதுவா அப்படி மேல ஏறி போறேன், நீங்க பின்னாடியே புடிச்சுக்கிட்டு வாங்க.
நீங்க தான் பரன் மேல போகணும். நாங்களும் இங்கே தான் நிக்கிறோம். ஆ சரிம்மா. ஆ ஏம்மா பின்னாடி பிடிக்க பிடிமான கிடைக்குமா?
ஏய், அந்த பரன் பரணிய சொல்றேன்டி, பரணிய சொல்றேன்.
சரி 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 சரி.
நீ பாட்டுக்கு தேவையில்லாம என்னைய சொல்லாதடி.
இல்லம்மா பின்னாடியே பிடிச்சிக்கிட்டே
நீயும் புடிச்ச நானும் பின்னாடியே விழுந்துருவேன் அப்புறம்.
இல்லம்மா பின்னாடி பிடிச்சிக்கிட்டே வான்னு சொன்னீங்களே.
சரி, வணக்கத்துக்குரிய பெரியவர்கள், ரிஷிகள், ஞானிகள், முனிவர்கள் இந்த இடத்துக்கு வந்தா என்ன செய்வீரு?
ஆ தூக்கி போட்டு முதிப்போம்,
ஏய்
உடனே உங்களை கூப்பிடுவோம்.
ஆசீர்வாதம் வாங்குவோம், அப்புறம் உங்களை கூப்பிடுவோம்.
சரியான பெண் நீ, உடனே கூப்பிடுவாளாம்.
ஆ ஆ ஆ சரிம்மா போலாம்.
அது மாதிரி நீங்களும் கூப்பிடணும். சரி போலாமா? இப்ப முருகனை நினைக்கலாமா இல்ல போயிடலாமா?
பின்னாலே நிக்கிறாரு, பின்னாலே நிக்கிறாரு.
நினைக்கிறனாலும் நினைக்கலாம், போறதுனாலும் போகலாம். ஆமா
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
இல்லை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
உள்ளமெல்லாம் உன் பெயரே சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
உலகிலாடும் தொட்டிலெல்லாம் உன் பெயர் பாடும், உங்கள் பேசும் மொழிகள் எல்லாம் உன் புகழ் பேசும்.
உலகிலாடு தொட்டிலெல்லாம் உன் புகழ் பாடும், உலகிலாடு உயிர்கள் எல்லாம் உன் புகழ் பாடும்.
யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது,
உயிர்கள் எல்லாம் மாறி மாறி வணங்கிடும் போது,
யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது, உன் முகமலரின் அழகில் மட்டும் முதுமை வராது, சங்கரா முதுமை வராது. குமரா சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.